உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று சித்ரா பௌர்ணமி, எப்படியாவது இந்த ஒரு பொருளை மட்டுமாவது இன்று வாங்கி வாருங்கள். அது என்ன பொருள் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம நிறைய பேரு ஒரு விஷயத்தால ரொம்ப உடைஞ்சு போயிருக்கோம், மனசு ரொம்ப அழுத்தத்துல இருக்கோம் அப்படின்னா அது கண்டிப்பா பணமா இருக்கும், இல்லைன்னா கடனா இருக்கும். சோ பண கஷ்டம், கடன் இல்லாம வாழணும் அப்படின்னு தான் எல்லாருமே நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு சாப்பாடு தண்ணி கூட மறந்து நம்ம அவ்வளோ தீவிரமா வேலை பார்க்கறது எதுக்காக அப்படின்னா, நம்மளுடைய கஷ்டத்துல இருந்து நம்ம எப்படியாவது தப்பிச்சு நம்ம வீட்லயும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் நம்ம ஓடிட்டு இருக்கோம். அதுக்கு நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் கூட நமக்கு அதிர்ஷ்டமும் தெய்வ பலமும் கண்டிப்பாக வேணும். அதுக்குதான் சில முக்கியமான நாட்கள்ல சில முக்கியமான விஷயங்களை செய்தோம் அப்படின்னா அந்த தெய்வ பலம் அதிர்ஷ்டம் அப்படின்றது நமக்கு வந்து கிடைக்கும். அந்த வகையில இன்னைக்கு நிறைஞ்ச சித்ரா பௌர்ணமி. இந்த நாள் ரொம்ப அற்புதமான ஒரு நாள். இந்த நாள்ல ஒரு சில பொருட்களை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுல சொல்ற எல்லா பொருளுமே நீங்க வாங்கணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. ஏதாவது ஒரு பொருளை, மங்களமான பொருளை இன்னைக்கு வீட்டுக்கு நீங்க கொண்டு வரணும். அது என்னென்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வெள்ளிக்கிழமையோடு தொடர்பு கொண்டது சுக்கிரன். சோ பௌர்ணமி உகந்த பௌர்ணமி இன்னைக்கு அப்படின்றதுனால சுக்கிரனுக்கும் மகாலட்சுமிக்கும் உகந்த பொருட்களாக இன்னைக்கு நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. மகாலட்சுமி அப்படின்னாலே முதல்ல நம்ம எல்லாருமே சொல்றது என்ன? கல்வுப்பு. ஏன்னா கல்லுப்பு அப்படின்னாலே மகாலட்சுமியுடைய அம்சம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால நம்ம கல்வுப்பை இன்னைக்கு நாள்ல வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எல்லா வெள்ளிக்கிழமையிலுமே நீங்க வந்து சுக்கிரஹோரை நேரத்துல வீட்டுல கல் உப்பு வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலே இந்த கடன் சுமை அப்படின்றது நிச்சயமாக நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்ததாக நல்ல வாசமான மலர்கள் மகாலட்சுமிக்கு ரொம்ப விருப்பம். தாமரை தான் அவங்களுக்கு ரொம்ப விருப்பமானதாக இருந்தாலும் அதற்கு அடுத்ததாக நல்ல ஒரு நறுமணத்தை அளிக்கக்கூடிய மல்லிகை பூவும் மகாலட்சுமிக்கு ரொம்ப விருப்பமானது அப்படின்றதுனால இன்னைக்கு நாள்ல மல்லிப்பூ வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து சுவாமி படங்களுக்கு வேணும். அடுத்ததாக பச்சரிசி. பச்சரிசியுமே பாத்தீங்க அப்படின்னா சந்திர பகவானுக்கு உரிய பொருளாக இருக்கிறதுனால அந்த பொருளை வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. அடுத்ததாக டைமண்ட் கற்கண்டு, அதுவும் வெள்ளை நிறத்துல இருக்கும், இனிப்பு சுவை கொண்டது, மகாலட்சுமிக்கும் சுக்கிரனுக்கும் உகந்தது அப்படின்றதுனால அந்த டைமண்ட் கற்கண்டு வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். அதுக்கு அடுத்ததாக மங்களமான பொருள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது மஞ்சள் குங்குமம். தவிர்க்கவே முடியாதது இல்லைங்களா? நம்ம வீட்டுல எப்பவுமே மஞ்சள் குங்குமம் இருந்துகிட்டே இருக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. ஸோ இன்னைக்கு கல்லுப்பு, மல்லிப்பூ, மஞ்சள் குங்குமம், டைமண்ட் கற்கண்டு, பச்சரிசி, இந்த பொருட்கள் தான் சொல்லியிருக்கு. இதுல ஏதாவது ஒரு பொருளையாவது இன்னைக்கு நீங்க வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம என்ன பண்ணிருப்போம், வீட்டுல சாமி ரூம்லாம் நேற்றே சுத்தம் பண்ணி வச்சிருப்போம். இப்போ பூஜை ரூம்ல இந்த பொருளை என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ அதை வச்சு நீங்க வழிபாடு செய்யக்கோங்க. சாயந்தரம் நம்ம பூஜைக்கு வந்து ஏதாவது ஒரு நைவேத்தியம் செய்வோம் இல்லைங்களா? அது எளிமையான ஏதாவது ஒரு நைவேத்தியம் நீங்க வந்து செஞ்சுக்கலாம். அதே மாதிரி இன்னைக்கு நீங்க மல்லிகைப்பூ வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா அந்த மல்லிகைப்பூவை வச்சு பூஜை அறையை நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. மகாலட்சுமியுடைய பாதத்துல மல்லிகைப்பூவை உதிரியா நீங்க போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த பூவை பத்திரமா நீங்க வந்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சீங்க அப்படின்னா பண பிரச்சனை அப்படின்றது நமக்கு வந்து நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த நாள்ல உங்களால முடிந்த அளவுக்கு யாருக்காவது அன்னதானம் வந்து செய்யலாம். அது வந்து இன்னும் வந்து மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். ஸோ ஒரு 2 பேருக்காவது உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒண்ணு நீங்க வந்து இன்னைக்கு நாள்ல வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.